ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Pankaj Nalabagam. கடலை மாவை வச்சு 3 விதமான ஸ்வீட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல பார்க்க போகிறது ஈஸியான முறையில் இந்த மைசூர் பாக்கை எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். அதற்கு நம்ம இங்கே ஒரு கப்பு கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நெய் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் எடுத்து வைத்த ஒரு கப்பு கடலை மாவை சிம்மில் வச்சு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நமக்கு அந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சே நம்ம வறுத்துடலாம். மீடியம் ஹீட்டில் வறுக்க வேண்டாம், சீக்கிரமாகவே அது வந்து கருத்து போயிடும். இப்போ நம்ம வறுத்து வைத்த அந்த கடலை மாவை ஒரு கப்பில் மாற்றிட்டு தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு நான் இங்கே வந்து 1.5 கப்பு நெய் விட்டுருக்கேன். அதனால் நான் நெய்யை வந்து நல்லாவே ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் கலந்துடலாம். இங்கே வந்து சர்க்கரை பாகுக்கு ஒரு கப்புக்கு நான் இங்கே 1.5 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும்னா நீங்கள் 2 கப்பு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே நம்ம ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு சர்க்கரை பாகு எடுக்க போகிறோம். 1/4 கப்பு தண்ணீர் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சே நம்ம சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஒரு கம்பி பதம் வரும். பிகினர்ஸ் எல்லாருமே சர்க்கரை பாகுல அழுக்கு இருந்தால் கொஞ்சமாக பால் விட்டுக்குங்க. நல்லா நுரைச்சி வரும்போது அந்த அழுக்கும் பாலோடு சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கம்பி பதம் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நான் இங்கே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கடலை மாவு கலவையை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி முறையில் நம்ம செஞ்சோன்னா ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம இந்த மைசூர் பாக்கு பண்ணிடலாம். உள்ளே ஒரு கலர் நல்லா ரெட்டிஷாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா மீடியம் ஹீட்டு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். எல்லாம் ஒன்று திரண்டு வரும்போது நம்ம ஒரு நெய் தடவிய பிளேட்டில் எடுத்து கொட்டிடலாம். எல்லாத்தையும் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 2 பேர் வேணும்னு இல்லை, இந்த மாதிரி முறையில் பண்ணிங்கன்னா நீங்கள் தனியாகவே பண்ணிக்கலாம். வேணும்னா அப்பப்போ நெய் கொஞ்சம் சேர்த்துங்க. நம்ம தேவையான அளவு நெய் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்றுக்கு நான் 1.25 கப்பு நெய் இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று திரண்டு வரும்போது கலரே இங்கே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த நெய் தடவிய பிளேட்டில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை நல்லா சமப்படுத்தி ஆற வச்சுட்டு நம்ம இதில் தேவையான அளவுக்கு கட் பண்ணி துண்டுகளாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். அப்போ தான் அந்த உள்ளே வந்து அந்த ரெட் கலர் நமக்கு கிடைக்கும்.
கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு இப்போ Mysorepak தயாராகிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிட்டோம் பாருங்கள். உள்ள ஒரு கலர் அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 7 கப் பர்ஃபி. இது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இங்கே நான் 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை அளவு கம்மியாக வேணும்னா நீங்கள் 1.5 கப்பு கூட எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எல்லாத்தையும் அளந்து ரெடி பண்ணிக்கலாம்.
கடாயில் இந்த சர்க்கரையை சேர்த்து நம்ம ஒரு கம்பி பதம் இருக்கிற மாதிரி பாகு எடுத்துக்கலாம். இதுக்கு 1/4 கப்பு தண்ணீர் விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு கம்பி பதம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த 7 கப்பு பர்ஃபி பார்க்கறதுக்கு Mysorepak மாதிரியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். இதை வந்து நீங்கள் எல்லாமே ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான கடலை மாவை ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சமாக விட்டுறேன். அந்த கன்சிஸ்டன்சி மாறாமல் இருக்கும். 1/4 டீஸ்பூன் லெமன் ஜூஸை விட்டுட்டு ஏலக்காய் தூளும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான கடலை மாவை எடுத்து தயார் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம 1 கப்பு கடலை மாவை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துடலாம். அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துடலாம். கலர் வந்து ரொம்பவும் மாற வேண்டாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துடலாம். எப்போவுமே கடலை மாவில் நீங்கள் ஸ்வீட்ஸ் செஞ்சீங்கன்னா முதல்ல கொஞ்சமாக நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போது நம்ம வறுத்த கடலை மாவில் 1 கப்பு பாலை வந்து விட்டுக்கலாம். இந்த 7 கப்பு பர்ஃபிக்கு இங்கே கொடுத்துருக்கிற அளவுகளையே நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சர்க்கரை மட்டும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இங்கே வந்து 1 கப்பு தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே செய்யும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செஞ்சுக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இங்கே நான் கோவா எடுத்திருக்கேன். ஸ்வீட்டெல்லாம் செய்யறதுக்கு இந்த கோவா சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு கோவா கிடைக்கலன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு பதிலாக வீட்டில் பாதாம் முந்திரி ரெண்டுத்தையும் அரை அரை கப்பு எடுத்து 1 கப்பு இருக்கிற மாதிரி அதை பார்த்துக்குங்க. நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம இங்கே கோவாக்கு பதிலாக சேர்த்துடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்ச அந்த சுகர் சிரப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே பால், தேங்காய், கோவா, சர்க்கரை, நெய் எல்லாமே சேர்த்துருக்கோம்.
இங்கே நெய் ஒரு கப்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்பப்போ நெய் விட்டுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட விட்டுக்கலாம். நான் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். கடாயில் ஒட்டாமல் வரும்போது நம்ம எடுத்து ஒரு நெய் தடவிய தட்டில் கொட்டிடலாம். நல்லா பர்ஃபி பதம் வரும். இந்த 7 கப்பு பர்ஃபியை வந்து தீபாவளி அன்னைக்கு செய்யலாம். நல்லா வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனோ ஃபெஸ்டிவலோ வந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த ஸ்வீட் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த 7 கப் பர்ஃபியை யாருமே செய்யறதில்ல. இது வந்து பாரம்பரிய ஸ்வீட்டு. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெய் தடவிய தட்டில் நம்ம ரெடி பண்ணி வைத்த இந்த கலவையை கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா சமன்படுத்திட்டு நல்லா ஆறின பிறகு கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு 7 கப்பு பர்ஃபி தயாராகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து என்ன ஸ்வீட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கடலை மாவு ஹல்வா. இந்த ஹல்வா செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போது அரை கப்பு நெய்யை எடுத்துக்கலாம், பேனில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு சலிச்சு வச்ச ஒரு கப்பு கடலை மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலை மாவு நெய்யில் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இந்த டைமில் நம்ம நல்லா சிம்மில் வச்சு கடலை மாவை நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுட்டே இருக்கும்போதே நான் ஒரு பவுண்டிங்க்காக இங்கே வந்து நான் 1/4 கப்பு ரவை சேர்த்துருக்கேன். ரவை வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போதே கடலை மாவு நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இந்த டைமில் நான் 2 டேபிள் ஸ்பூன் பால் விட்டுக்கிறேன். ஏன்னா இன்னும் கடலை மாவு வேகிறதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் பால் விட்டுக்கிறேன். சப்போஸ் பால் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1க்கு 1.5 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு வந்து 1.5 கப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து அளவாக இருக்கும். 1.75 கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, 2 கப்புனா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஸ்வீட்டு. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் 1 கப்பு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு வச்சிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த 1 கப்பு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா கடலை மாவு இன்னும் நல்லா வெந்து நமக்கு அல்வா பதம் கிடைக்கும். அதற்காக நம்ம இந்த ப்ராசஸை செய்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தண்ணி எல்லாம் நம்ம கடலை மாவு நல்லா இழுத்துடும். இழுத்துட்டு அல்வா பதம் நமக்கு தயாராகிடும்.
ஏலக்காய் தூள், நட்ஸு சேர்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு ஹல்வா தயாராகிடும். இதை நீங்கள் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தீபாவளி அன்னைக்கு தான் செய்யணும்னு இல்லை, ஃபெஸ்டிவல் டைமில் வீட்டில் இம்பார்ட்டண்ட் டேட்ஸ் எது இருந்தாலும் நம்ம இந்த ரெசிப்பியை பண்ணிக்கலாம். முக்கியமாக பிகினர்ஸுக்கு இந்த ரெசிபி எல்லாமே ரொம்ப ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் நிறைய ரெசிபிஸை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.